வணக்கம் நண்பர்களே. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா டெல்லிக்கு சென்று ராகுல் காந்தியை சந்திக்கிறதுக்காக ரொம்ப பிரயத்தனப்பட்டார், கடும் முயற்சி எடுத்தார். கடைசி வரைக்கும் ராகுல் காந்தி அவர் சந்திக்க முடியாதுன்னு அங்க வீட்டுக்கே போயிருக்காரு, அங்கேயே போய் இருந்திருக்காரு. ஆனா சந்திப்பு நடக்கவில்லை. ராகுல் காந்தி மறுத்து விட்டார், சந்திக்கிறதுக்கு மறுத்துட்டார். உடனே சித்தராமையா திரும்பி பெங்களூருக்கு வந்துட்டார். அவரை பத்திரிகையாளர்கள்லாம் உடனே சூழ்ந்து வழக்கம் போல பல கேள்விகளை கேட்கத்தான் செய்வாங்க. அது மாதிரி கேட்டதுல, அதாவது முதலமைச்சர் மாற்றம் வரப்போகிறதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் அதுக்கு வந்து கொஞ்சம் கோபமா பதில் சொல்லியிருக்காரு. பத்திரிகையாளர்கள் கேட்டதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன் அப்படின்னா, கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் போது இப்ப ஒரு அக்ரிமெண்ட் இருந்தது. இப்ப டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய டி கே சிவகுமார் அவர்களுக்கும் முதலமைச்சர் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே பலமா இருந்துச்சு. சித்தராமையாவுக்கும் பலமா இருந்தது. இரண்டு பேருக்கும் சம பலத்துல இருந்தாங்க. அதனால வந்து ஒரு காம்ப்ரமைஸ், ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி வந்தாங்க. முதல் இரண்டரை ஆண்டுகள் சித்தராமையா முதலமைச்சராகவும், அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு டி கே சிவகுமார் அவர்கள் முதலமைச்சராகவும் இருப்பார். டி கே சிவகுமார் ஏடிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கர்நாடகால. அந்த அளவுக்கு ஒரு பண பலம் மிக்கவர், நிதி வசதி அதிகமாக உள்ளவர். காங்கிரசுக்கு பல விதத்துல நிதி உதவி செஞ்சிருக்காரு. அதனால அவர் முதலமைச்சரா வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமா இருந்தது. இப்ப ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. டி கே சிவகுமார் தான் முதலமைச்சர் ஆகணும். ஆனா பொது வெளியில எல்லாம் என்ன சொல்லிட்டாரு, there is no vacancy அப்படின்னு டி கே சிவகுமார் சொல்லியிருந்தாலும் அரசியல்வாதிகள் என்னைக்குமே மனசு உள்ள என்ன இருக்குங்கிறத செக் சொல்ல மாட்டாங்க. அவங்க வெளியில சொல்றது அத்தனையும் போய் அப்படிங்கிறது. இதை சரி கட்டுறதுக்காகத்தான் சித்தராமையா அங்க போயிருக்காரு. கேள்வி முறை கேள்விகள்லாம் கேட்டாங்க. அது இப்ப என்ன ஆக போகுது என்னங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஒருவேளை ராகுல் காந்தி கோவப்பட்டுட்டாரோ எனக்கு தெரியாது. நீ வந்து வாக்குறுதி கொடுத்தா மாதிரி ரெண்டரை வருஷம் கழிச்சு பதவி விலகிட்டு டி கே சிவகுமார் முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிறத சித்தராமையா பதவியை இறுக்கி புடிச்சுக்கிட்டு இருக்காரு, விடமாட்டேன் அப்படி, இதுக்கெல்லாம் தேவையே இல்லை, நான் தான் ஐந்து வருஷமும் நான் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு நடுவுல போன இரண்டு வீடியோல ராகுல் காந்தி மீண்டும் பெயில் வாங்கினது லக்னோவில் இந்திய ராணுவ வீரர்கள் பத்தி தவறான முறையில சொன்னதுக்கு. அதுக்கப்புறம் அவருடைய பஹ்ரைன் நாட்டினுடைய தனிப்பட்ட தனி ஆளா அந்த நாட்டுக்கு அவர் போயிட்டு வந்தார். அப்பயே சொன்னா இவர் கர்நாடகாலேயும் சில தகாத விஷயங்களை எடுத்திருக்காரு கையில. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏப்ரல் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதாவது காங்கிரஸ் கர்நாடகால ஆட்சிக்கு வரும்போதே தலித் சார்ந்த தலித் சமுதாய மக்கள் சார்ந்த ஒரு சட்ட திருத்தம், சட்டம் கொண்டு வரப்படும், திருத்தம் கிடையாது, சட்டமே கொண்டு வரப்படும். அதுல குறிப்பா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, rohit vemula அப்படிங்கிற ஒரு நபர், இவர் வந்து ஹைதராபாத் யூனிவர்சிட்டியில பிஹெச்டிக்கு டாக்டரேட் பட்டத்துக்கு படிச்சுக்கிட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவர் ஒரு அகால மரணம் அடைந்து தற்கொலை செய்து கொண்டு, இன்னைக்கு தேதிக்கு அதான் ரிப்போர்ட். அதுக்காக உடனே நான் தற்கொலைன்னு சொல்லிட்டேன்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு தேதிக்கு என்ன ரிப்போர்ட்டுங்கிறத நான் சொல்றேன். பின்னாடி என்ன ஆக போகுது, நாளைக்கு எந்த மாதிரி அது வரும் case, அதை அதை பத்தி நான் இப்ப குறிப்பிடலை, அதை புரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு அதை வந்து மனசுல வச்சு, இப்படித்தான் இதுதான் முடிவுன்னு நான் சொல்லலை. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ, பொது வெளியில என்ன தகவல் இருக்கோ அதன் அடிப்படையில நான் சொல்லியிருக்கேன். அவரு தற்கொலை செய்து கொண்டார். அவர் வந்து ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமா இழிவா பேசுனாங்க, அது இதுன்னு ஏகப்பட்ட சச்சரவுகள்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் அவர் தலித் சமூகத்தையே சேர்ந்தவரே அல்ல அப்படிங்கிற மாதிரி சில குறிப்புகள் எல்லாமும் வெளியே வந்து அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சை. அதை தனியா ஒதுக்கி வச்சுட்டு இப்ப கர்நாடகால என்ன பண்ணறாங்க அப்படின்னா, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ராகுல் காந்தி நட்ஜ்டு த கர்நாடகா கவர்மெண்ட் அப்படின்னு ஆங்கில பத்திரிகையில வந்து அது அழுத்தம் கொடுத்திருக்காரு. Rohit Vemula Act அதை கொண்டு வாங்க, அந்த பில்ல முதல்ல கொண்டு வந்து அதை கொண்டு வந்தாச்சு. இனிமே அதை வந்து அசம்பிளியில விவாதத்துக்கு எடுக்கப்பட்டு அதை பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா அது ஆக்டா மாறி அப்புறம் கவர்னருடைய கையெழுத்துக்கு போயிட்டு வந்துடும். அந்த ஆக்டோடைய பேர் சொல்ல பாருங்க, the Karnataka Rohith Vemula Prevention of Exclusion or Injustice, அதை தவிர Right to Education and Dignity Bill இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுதான் அந்த நீளமான பேர். இது வந்து பில்லு பாஸ் ஆயிடுச்சு, கேபினெட் அசம்பிளியில விவாதத்துக்கு வரும். இதை பத்தி பேசும்போது பலரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பில்ல கையில எடுக்க வேண்டிய அவசியம் என்ன, இப்ப தேவை என்ன? இரண்டாவது, இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறுல முடிந்து போன பத்து வருஷம் ஆயிடுச்சு. இப்ப அந்த புண்ணை வந்து கிளறி விட்டு உணர்வுகளை தூண்டி அரசியல் ஆதாயம் செய்ய போறாங்க, தேட போறாங்களா காங்கிரஸ்? அது ஒரு விதமா இருந்தாலும் இந்த ஆக்ட் ஏற்கனவே மத்திய அரசினுடைய அட்ராசிட்டிஸ் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு, against schedule caste schedule tribe அது மாதிரி ஒண்ணு இருக்கு. அது இருக்கும்போது மாநில அளவுல வேண்டுமென்ற இந்த ரோஹித் வெமுலாவினுடைய பெயரை தனித்துவமா கையில எடுத்து இத மாதிரி ஒரு சட்டத்தில சட்டத்தை கொண்டு வருவதற்கான காரணங்கள் சந்தேகத்துக்குரியதா இருக்குன்னு எல்லாரும் சொல்லி, இது பழைய வந்து புண்ணை வந்து கிளறி விட்டு அதுல ஆதாயம் தேடுற மாதிரி படுது அப்படிங்கிற அரசியல் ஆதாயங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப இந்த மாதிரி ஒரு ஆக்ட் வந்து இது யார் யாரெல்லாம் schedule caste, schedule tribe, O B C இவங்க வந்து மட்டுமல்லாமல் மைனாரிட்டிஸும் சேர்த்திருக்காங்க. மைனாரிட்டிஸ்னா யாரு? ஹிந்துக்கள் அல்லாத மற்ற எல்லாரும் மைனாரிட்டி, இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் எல்லாருமே மைனாரிட்டி. சரி, இவங்களுக்கு என்ன மாதிரி இந்த ஆக்ட்ல சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்லயும் இவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும். ஆஸ் பர் the reservation பாலிசியோ அது இருக்கும், ரோஸ்டர் சிஸ்டம் அதெல்லாம் இருக்கு. அது வந்து பொது கல்வி நிறுவனங்களா இருக்கட்டும், தனியார் கல்வி நிறுவனங்களா இருக்கட்டும், இல்ல டீம்டு யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் இந்த சட்டம், இந்த மாநில சட்டம் Rohit Vemula சட்டம் செல்லுபடியாகும். யாராலையும் அதை மறுத்து எதிர்த்து எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது முக்கியம். இதுல வந்து எந்த விதத்திலாவது இதுல குறிப்பிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு schedule caste, schedule tribe, O B C, minorities ஏதாவது ஒரு தகாத செயலோ தகாத வார்த்தைகளோ அவர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டால் அதற்கான தண்டனை உண்டு. இந்த மாநில சட்டப்படி எந்த மாதிரி தண்டனை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, முதல்ல ஃபைன் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் ஃபைன்ல இருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் போடக்கூடிய அபராதம் விதிக்கப்படும், அது கேஸுக்கு தகுந்த மாதிரி. அதை தவிர ஒன்றிலிருந்து மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் உண்டு. இதுவும் அந்த சட்டத்துல வந்திருக்கு. ஆக என்ன சொல்றாங்க மக்கள் பொதுவெளியில அப்படின்னு, ஜெனரல் கேட்டகரி நீங்க வந்து எக்ஸ் தளத்துல போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஜெனரல் கேட்டகரியில இருக்கிறவங்களுடைய குரல் வலையை நசுக்குகிறது அப்படிங்கிற. ஏற்கனவே இது அந்த அட்ராசிட்டி ஆக்ட்லயே அந்த மாதிரி இருக்கு. பல பேர் வந்து தகாத முறையில அதை உபயோகித்து பழிவாங்கும் நடவடிக்கையாக அந்த சட்டத்தை கையில எடுத்து செய்யறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் நிறைய இருக்கு. இப்ப வந்து இந்த மாநில அளவுல, கர்நாடகா மாநில அளவுல ஒரு சட்டம் வேற வந்துருச்சு. இது டபுள் எட்ஜ்டு ஸ்வேர்டு மாதிரி அப்படி. அதாவது ஜெனரல் கேட்டகரிக்கு வந்து எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது. காழ்ப்புணர்ச்சியில யார் வேணா அவங்க மேல case. எதனால அப்படின்னா, இந்த சட்டத்தை உபயோகப்படுத்தி ஒருத்தர் மேல வழக்கு தொடர்ந்து விட்டால் அதுல இருந்து நீங்க தப்பிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா யார் மேல வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கோ அவங்க தான் தான் நிரபராதின்னு ப்ரூவ். யாரு வழக்கு தொடுத்தாங்களோ அவங்க கையில எதுவுமே கிடையாது. இவர் என்னை வந்து தகாத முறையில என்னுடைய சாதி பெயரை சொல்லி என்னை அவமரியாதை செஞ்சுட்டாருன்னு வழக்கு தொடுத்துட்டா உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுல வந்து இந்த வழக்குல சட்டப்படி பாத்தீங்கன்னா பெயில் கிடையாது, காக்னிசபிள் அப்படிங்கிற ரெண்டு இதையும் குறிப்பா அதுல இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. இது ஒரு மிக மிக ஆபத்தான ஒரு சட்டம் பொதுமக்களுக்கு, பொது கேட்டகரி அப்படின்னு சொல்றவங்களுக்கு. அந்த மாதிரி இதை பத்தி நிறைய பேர் போட்டிருக்காங்க. இந்த ஜெனரல் கேட்டகரி பீப்புள் எல்லாருமே அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்கள்லாம் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதுல இருந்து விடுபடுறதுக்கு சில வழிமுறைகளையாவது வகுத்து கொடுக்கணும். எடுத்தேன் கவிழ்த்தேன்னு நாளைக்கு வந்து வழக்கு தொடுத்து விட்டால் அதுல இருந்து யார் பாதுகாக்கிறது? உங்களுக்கு வந்து கோர்ட்டு, கேஸு, போலீஸு எல்லாம் தான் அங்கங்க அங்கங்க செலவாகும். இதெல்லாம் யாரு பார்க்க போறாங்க, செய்ய போறாங்க அப்படிங்கிற இது பத்தி நிறைய டிஸ்கஷன் போய்கிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் வந்து பிளெக்சிபிலிட்டி இருக்கணுமோ அப்படின்றது என்னுடைய பார்வை. ஏன்னா இது தவறாக உபயோகப்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தான் தெரிகிறது. அப்படிதான் அதை பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி இந்த rohit vemula பத்தி இப்போ எதுக்காக அவருடைய பேரை பிரபலப்படுத்துறாங்க, உண்மையாகவே தலித்துகளுக்கான கட்சியா இந்த காங்கிரஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் மேல சில குற்றச்சாட்டுகள், இந்த rohit vemula பேர்ல ஒரு சில குற்றச்சாட்டுகள் என்ன இருக்குன்னு பாருங்களேன். ஹைதராபாத் யூனிவர்சிட்டியில இந்த rohit vemula இருந்த போது யாக்கூப் மேமான் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இப்ப இல்லை, அவர் தண்டனை கொடுத்து இறக்கப்பட்டார். மும்பையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல பல விபத்துக்கள், வெடி விபத்து, இருநூத்தி ஐம்பத்தி மூன்று பேர் இறந்து போனாங்க. பதிமூணு இடத்துல ஒரே நேரத்துல நடந்த நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் அது. அந்த விபத்து தாக்குதல் நடந்த போது இருநூத்தி ஐம்பத்தி மூன்று பேர் இறந்து போனாங்க. ரொம்ப கொடூரமான முறையில இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலானோர் வந்து அதுல காயமடைந்து படுகாயம் அடைஞ்சாங்க. அந்த கேஸ்ல இந்த யாக்கூப் மேமானுக்கு ஒரு பங்கு இருக்குன்னு சொல்லி கோர்ட்டு இது எல்லாம் போய் இரண்டாயிரத்தி பதினாலுல பதினைந்துலயும் அவர் தண்டனை கொடுக்க அவர் இறந்து போனார். அந்த தண்டனை கொடுக்க கூடாதுன்னு எதிர்த்து நின்னு போராட்டம் செஞ்சவர் இந்த rohit vemula. நல்லா கவனிங்க நீங்க. இப்ப நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, schedule caste, schedule tribe, O B C, minority சேர்த்திருக்காங்க அந்த சட்டத்துல. ஸோ இது ஒரு வருத்தம் தரக்கூடிய செய்தி இந்த rohit vemula செஞ்சது. அது மட்டும் இல்ல, இது மிகப்பெரிய ஒரு அபாண்டமான போராட்டம் அவர் எடுத்து நடத்தி செஞ்சது. இன்னும் ஒன்னு ரெண்டு செஞ்சிருக்காரு, அதெல்லாம் மைல்டா இருக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இந்துக்களுடைய உணர்வை புண்படுத்துற மாதிரி ஹைதராபாத் யூனிவர்சிட்டியில இந்துக்களை அவமரியாதை செய்யற மாதிரி பீஃப் ஃபெஸ்டிவல் ஒண்ணு நடத்தி அவங்களை ஏளனமும் கிண்டலும் கேலியும் செஞ்சு நையாண்டியும் செஞ்சார். அவங்களுடைய இந்து மத உணர்வுகளை மிகப்பெரிய அளவுல புண்படுத்தினார். அடுத்தது இன்னொன்னு செஞ்சிருக்காரு, இந்துக்களை முசாஃபர்பூர் அப்படின்னு ஒரு இடம், அங்க சில போராட்டங்கள்லாம் வெடிச்சுது, அது ரயாட்ஸ்னு சொல்லக்கூடிய கலவரங்கள்லாம் நடந்தது. அந்த கலவரத்துக்கள் எல்லாமே இந்துக்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு போராட்டம் நடக்கும். முசாஃபர்பூர் பாக்கி ஹை அப்படின்னு ஒரு போராட்டத்தை நடத்தினார். அப்படின்னா என்ன சொல்றாரு? அதாவது முசாஃபர்பூர்ல நடந்தது இன்னும் பாக்கி இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க நடந்த கலவரத்துக்கு பதிலடி கொடுக்கறது இன்னும் மிச்சம் இருக்குங்கிற மீனிங்ல அவர் எடுத்து, அப்பனா இவர் திருப்பி இன்னொரு கலவரத்தை உண்டு பண்ண போறாரா? அதுல இந்துக்கள்னாலதான் அந்த கலவரம் நடந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தவர் அவங்க மேல தாக்குதல் நடத்த, இந்த மாதிரி பல நிகழ்வுகளை அவர் நடத்த. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். காங்கிரஸ் எந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகளும் முன்னெடுப்புகளும் செய்யறதுங்கிறது ஒரு சின்ன ஒரே ஒரு உதாரணத்தோட இந்த வீடியோ நான் உதித் ராஜ் அப்படின்னு ஒரு காங்கிரஸ் தலைவர், முன்னாடி வந்து பிஜேபியில எல்லாம் கூட இருந்தார், அப்புறம் விட்டுட்டு போயிட்டார், காங்கிரஸுக்கு போயிட்டார். காங்கிரஸ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், ஆளுமை மிக்க தலைவர். அவர் வந்து இந்த தலித் இனத்தை சேர்ந்தவர். நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை பத்தி ரொம்ப பெருமைப்பட்டோம். அது என்ன அப்படின்னா, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஐஎஸ்எஸ்ல சுபான்ஷு சுக்லா அப்படிங்கிறவர் பனிரெண்டு நாள் விண்வெளியில போய் இருந்து அங்க தன்னுடைய நாட்களை இருந்து வெகு நாட்களுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனது வந்து ராகேஷ் சர்மா, இந்திரா காந்தி இருந்த சமயத்துல போனோம். அதுக்கப்புறம் இப்பதான் போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியர் விண்வெளிக்கு போயிருக்கு. அவர் பன்னெண்டு நாட்கள் அங்க இருந்து வெற்றிகரமாக திரும்பி வந்தார். அதை நாடே ஒரு பெருமை மிகு தருணமாக கொண்டாடுச்சு. இதெல்லாம் இருக்குங்க இல்லையா? இப்ப எங்க வந்திருக்காங்க இந்த உதித்ராஜ்? அதை பத்தின கருத்து தெரிவிக்கும் போது பிரஸ் மீட்ல அவர் சொல்றாரு, ஏற்கனவே ராகேஷ் சர்மா போனார், இப்ப சுபான்ஷு சுக்லா போயிருக்கு. நாசாவுக்கு தான் தெரியாது இந்த நாட்டுல தலித் மக்கள் இருக்காங்க, உயர் ஜாதி மக்கள் போவதற்கு பதிலாக ஒரு தலித்தை தேர்ந்தெடுத்து விண்வெளிக்கு அனுப்பியிருக்கணும் அது அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி உறுதியா சொல்றாரு அவர். எந்த இடத்துல எந்த மாதிரி பேசணும், ஒரு பெருமை மிகு தருணத்தின் போது அரசியல் செய்யறதுக்கு தான் இந்த மாதிரி தருணங்கள்லாம் வாய்க்குதா? நாடு அதனுடைய பெருமை, நாட்டு பற்று இதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு எந்த சான்ஸ் கிடைச்சாலும் அதை உடனே அரசியல் பார்வையா மாத்தி அதுல அரசியல் செய்வதுதான் காங்கிரசினுடைய ஆதார அடிப்படை குணமாக இருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.